செந்தில்நாதன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தே ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
டோர் லாக் பண்ணிக்கப்பா, டோர் லாக் பண்ணிக்க. ஏய் மஞ்சள் தீ போடு. டேய் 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 டேய்
அதிகாரி வேங்கசேரி Jallikattu ல எம்எல்ஏ பேரை சொல்லணும் இந்த போடு போடுறேங்க. ஐயப்பா சூப்பர் மாடுங்க. அதிகாரி வேங்கசேரி Jallikattu ல எம்எல்ஏ பேரோட செந்திலன பேரை சொல்லணும் தெரிக்க விடுது, நொறுக்கி எடுக்குது. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
டேய் டேய் மஞ்சள் எதுக்கு போடுறா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் ஆகாலாப்பூர் எக்ஸ் ஒன்றிய பெருந்தலைவர் மூணா ஆனா நான் அழகு தேவர் நினைவாக மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சசிகுமார் மாடுப்பா.
டேய் டேய் கருப்பா கருப்பா டேய் கரு அண்ணா தலா
மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் சசிகுமார் மாடு புரிஞ்சு பாரு. கணேசன் கருப்பையா மாடு தொட்டு பாரு. ஓடாத முடிஞ்ச பிடிச்சி முடிஞ்ச தொட்டு பார். அருமையான மாடு பிடிச்சு பாரு. ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பார். காலையா வீரர் பத்திரம் பிடிச்சு பார். ஆத்தாடி நேரம் போட தெரிஞ்சு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. கல்லாமை நாட்டாமையின் குட்டி புலி அதன் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சட்டமன்ற அடா தொட்டு பார். மாடு எனக்கு கொம்புலாம் அப்படி வித்தியாசமா இருக்கு. ஆத்தாடி சரி மற்றும் வக்கீல் திருப்பதி நடத்தக்கூடிய மாபெரும் Jallikattu. ஆஹா இப்பதானே தம்பி தடையை பிடிச்சு விட்டான். சூப்பரா தம்பி, வாடா வாடா தங்க பிள்ளை முடியடா. இல்லை பார் வீரரா காலையில் பிடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும். ஐயோ அப்பா பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளம் நாராயணபுரம் மாடு தான். வர்ற மாடு மதுரை மாவட்டம் நாராயணபுரம் பொன் பார்வதி மாடு. தம்பி ஒரு ஆளு மட்டும், ரெண்டு பேர் பிடிக்காதீங்க. நாராயணபுரம் பொன் பார்வதி மாடு. மாடு நல்ல முயற்சி பண்ணது, விட்டுறாதீங்க. மாடு சூப்பர் கா. நல்ல என்னங்க கொஞ்சம் வேகமாக குத்துனான்னா நோண்டு வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு புடி மட்டும். காலையில கொஞ்சம் ஒழுங்கா தீனி வைக்கல போல இருப்ப. நான் ஒரே ஒரு புடி. அருமையான வீரர், அருமையான கலை, விட்டுறாத. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வீரர் வெற்றி பெற்றாருப்பா. திருச்சி மாவட்டம் அதிகாரம் வி எஸ் முருகர் அங்காள துணை மாடு கருப்பு.
ஏய் மாடு டேய்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். காளையா வீரர் என்பதெல்லாம் விட்டுறாத. நல்லா புடி, ஒரு புடி மட்டும் விட்டுறாத.
டேய் டேய் மாட்டுக்கார நெருங்க, மாட்டுக்கார நெருங்க கூடாது.
நான் ஒரே ஒரு புடி மாடுபுடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. புதுப்பட்டி பாலா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அந்த குடமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நான் ஒரு புடி மட்டும். மாடுபடி வீரர். ஓகே ஓகே ஓகேடா, வரா வரா வர வர வா, ஒண்ணும் இல்ல வா. வீடு பாரு.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அலங்காநல்லூர் மாடு சூப்பர் மாடு, பைக்கார நீலகண்ட மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அப்படியே லாக் பண்ணுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி உதவி பழனிக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கௌதம் மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் பொன்ராம் கௌதம் மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பார். டியா மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. Jallikattu ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அப்ப விடுறா விடுறா கத்துற மாடுடைய வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். சிவா அந்த மாடு புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல,
இன்ஜினியர் அன்பு ஆனந்த் மாடு, மூர்த்தி சாலை ஜி எம் உதயா பிரதர்ஸ் மாடு.
பரிசு இல்ல. மாட்டுக்கு ஆள் கூட பரிசு போடாத, எந்த மாடா இருந்தாலும் சரி. ஏய்
ஏங்க ஓட சொல்றீங்க? ஒரு பிடிக்கல. சரி, குட்டி சிறப்பாக வல்லனி சீமை சீனு பிரதர்ஸ் மாடு அசுரன் காலப்பா.
ஏய்
அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாங்க. நல்லா படி.
ஏய்
மாடுடைய வீரர் வெற்றி பெற்றால் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டீசர்ட் வாங்கடா, டீசர்ட் வாங்கடா, டீசர்ட் வாங்க தம்பி, டீசர்ட் வாங்க.
தண்டனை சிவ தண்டனை சிவகாடு அருவிமலை கருசாமி கோயில் மாடு சைக்கிள். துறை என்னங்க எழுதுறீங்க? ஒண்ணுமே தெரியல.
வெளியேற்ற வெளியேற்ற வெளியேற்றா.
அதுக்கப்புறம் மதுரை மாவட்டம் துறை மாடுப்பா.
அவன் வந்து நான் போட போறான் அவனா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தலா தலா ஏய் தலா தலா, நீ நின்றா மாடு பரிசு இல்ல, நீங்க நின்றா மாடு பரிசு இல்ல.
முடுக்குப்பட்டி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். உதயா பிரதர்ஸ் மாடு, அம்மனி தேவர் மாடு ஒரு சைக்கிள்.
தலா தலா கொஞ்சம் தள்ளி போயிருங்க, கொஞ்சம் தள்ளி போயிருங்க, கொஞ்சம் தள்ளி போயிருங்க, கொஞ்சம் தள்ளி இல்லைங்க.
மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் அம்மனி தேவர் மாடு ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். சாய் மாடு கேஎஸ்கே டிரான்ஸ்போர்ட் அழகுமலையான் சாய் மாடு.
ஏய் மாடு பரிசு அடிக்காத, பரிசு இல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். Jallikattu ஜாமான் குளமங்கலமான வக்கீல் திருப்பதி சார் பாதுகாப்பா இருங்க சார். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அண்ணா இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க.
திண்டுக்கல் மோகன்ராம் சார்பாக அழகு பாண்டியன் மாடுப்பான்.